இந்த வாரம் சலவாத்துகளுடைய எண்ணிக்கை என்பது பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு சலவாத்துகளை ஓதியிருக்கிறார்கள். சலாத்து தாஜ் பதினைந்து ஓதியிருக்கிறார்கள். இந்த சலவாத்துகளை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு காட்டப்படுகின்ற பொழுது அவர்களுடைய துஆ பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு வாஜிபாக்கி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்து லா இலாஹ இல்லா அன்தல் மன்னான் பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்தி துல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே, மன்னிப்பில் அழகானவனே யா அல்லாஹ், மன்னிப்பை விரும்பக்கூடியவனே யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ், பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ், நீ மகாபெரும் கிருபையுள்ளவன் யா அல்லாஹ், பாவங்களுக்கு மன்னிப்பு கோருவதை விரும்பக்கூடியவன் யா அல்லாஹ். ரப்பே, பலகீனமான மனிதர்களாகிய எங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். மறைமுகமாக நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களை மௌத்து வந்தடைவதற்கு முன்னால் நாங்கள் உன்னிடத்திலே பாவம் மீட்சி பெற்றவர்களாக மரணிக்க வேண்டும் யா அல்லாஹ். மரணிக்கும் தருணத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற கலிமாவை மொழியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். முக்மீன்களாக எங்களை மரணமாக்குவாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களை எப்படி முக்மீனான தாயின் வயிற்றிலே எங்களை நீ பெற்றெடுத்தாயோ, எங்களுடைய க கருவறையிலே எங்களை எப்படி நீ முக்மீனாக எங்களை வைத்திருந்தாயோ, நாளை கல்லறையிலே முக்மீன்களாக நாங்கள் இருக்குகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். வாழும் காலமெல்லாம் உன்னுடைய தீனுடைய பாதையில் உழைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஓய்வு பெறாமல் எந்த தூக்கமும் அல்லாமல் உன்னுடைய தீனிற்காக உழைக்கக்கூடிய கூட்டங்களில் எங்களை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். நாளை கபூரிலே போய் நிம்மதியாக தூங்குகின்ற கூட்டத்திலே ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கபூருடைய வாழ்க்கை எவ்வளவு கொடினமானது யா அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூரை கொண்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்றார்களே யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் அந்த கபூரு நான் மண் வீடாக இருக்கிறேன், நான் புழுக்கள் நிறைந்த வீடாக இருக்கிறேன், நான் இருட்டு வீடாக இருக்கிறேன், எனக்குள்ளே வருபவர்கள் யார் இருக்கிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் எந்த கபருக்குள்ளே போக போகிறோம் என்பது தெரியவில்லையா அல்லாஹ். கபருடைய வாழ்க்கையினை சீரானதாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யார் கபருடைய வாழ்க்கையில் சீர்பெற்று விட்டாரோ அவர் அடுத்து வரக்கூடிய மறுமையுடைய பாதையில் கூட அவர் சீர்பெற்று விடுவார் என்பதாக ரசூலுல்லாஹ் குறித்தார்கள். ரப்பே, எங்களுக்கு அதை அழகிய முறையிலாக்கி கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, துனியாவிலே வாழும் காலமெல்லாம் உனக்கு வழிபடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய ரசூலிற்கு வழிபடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னாலும் உனது ரசூலாலும் நியமிக்கப்படக்கூடிய தலைவர்களுக்கான தலைவர்களை நாங்கள் மதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஆலிம் பெருமக்களை கண்ணியப்படுத்துகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய பாதையிலே நாங்கள் எங்களுடைய செல்வங்களை செலவிடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் சதக்காவையும் ஜக்காத்தையும் செய்யும் அளவிற்கு எங்களுக்கு பொருள் செல்வத்தினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, நீ கொடுக்கக்கூடியவன் யா அல்லாஹ், நீ கஞ்சன் இல்லை யா அல்லாஹ், உனது கஜானா பஞ்சமும் இல்லை யா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு உன்புறத்திலிருந்து வாழ்வாதாரங்களை அளிப்பாயாக யா அல்லாஹ். எதிலெல்லாம் நாங்கள் திக்கிற்று நிற்கிறோமோ எல்லா விதத்திலும் எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக யா அல்லாஹ். அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தஆஹு ஃபயக்ஷிஃபு சூஆ என்கிறாயே யா அல்லாஹ். யார் திக்கற்ற நிலையில் அல்லாஹ்வை அழைக்கிறாரோ அவருடைய அழைப்பிற்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான் என்கிறாயே யா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவா உன்னுடைய அரிசை வந்து தட்டுகின்ற பொழுது திருப்பி அனுப்பி விடாதே யா அல்லாஹ். ரப்பே, ஐநேர தொழுகையையும் தவறாது கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா என்கிறாயே யா அல்லாஹ். நிச்சயமாக தொழுகை என்பது முக்மீன்களிடத்திலே நேரம் குறிப்பிடப்பட்டதாக இருக்கிறது என்கிறாயே யா அல்லாஹ். எல்லா நேர தொழுகையையும் கலா இல்லாமல் அந்தந்த நேரங்களிலே தொழுகுகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்கள் உம்மத்திலே சீர்பெற்ற நிலையினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு தலைவர்களாக நியமிக்கப்படுபவர்கள் அக்கிரக்காரர்களாகவும் அமரர்களாகவும் ஆகிவிடாமல் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, உன்னை வழிபடுவதை விட்டும் யார் எங்களை தடுக்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக கிளம்புகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, உனக்கும் உன் தூதருக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்தவர்களாக எங்களை வாழ வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, ஐநே ஐநேர தொழுகையும் கடைபிடித்தவர்களாக நோன்புகளையும் நாங்கள் நோற்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். எங்களுடைய முதிய காலங்களில் நாங்கள் பிறரிடத்திலே தேவையாகுவதை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். ஹஜ் உம்ராவினுடைய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். எங்களை பெற்றெடுத்த எங்கள் தாய் தந்தையர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோயில்லா வாழ்வினையும் குறைவில்லா செல்வங்களையும் உலகத்திலே கண்ணியமான வாழ்வையும் அவர்களுக்கு கொடுப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் எப்படி வர வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்றார்களோ அப்படிப்பட்ட சீர்பெற்ற பிள்ளைகளாக எங்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். அவர்கள் எங்களுக்காக செய்யக்கூடிய அனைத்து துஆவிலும் அவர்களுடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ்.
அவர்கள் எங்களுடைய விஷயத்திலே கண் குளிர்ச்சி பெறுவதற்கு பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ஆனந்த கண்ணீரை வடிக்க வேண்டும் யா அல்லாஹ். இன்னும் எத்தனையோ தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகள் குடி பழக்கத்திலும் போதை பழக்கத்திலும் இருப்பதாக அவர்கள் இரத்த கண்ணீரை வடிக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே, அந்த தாய் தந்தையர்களுடைய பிள்ளைகளுக்கு நேரான பாதையினை வழிகாட்டுவாயாக யா அல்லாஹ். இன்னும் எத்தனை மக்கள், எத்தனை தாய் தந்தையர்கள் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் துஆ கேட்கிறோம் யா அல்லாஹ். அவருடைய வாழ்வை சீர்பெற வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, இந்த ஊரில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு சாலிகான கணவன்களை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். திருமணமாகாத ஆண்களுக்கு சாலிகான மனைவிகளை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். ஊரில் இருக்கக்கூடிய முதியவர்களை அவர்களுடைய சக்கராத்திலே அவர்களுக்கு லேசானதாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். எந்த விதத்திலும் நாங்கள் துன்பத்திற்குள்ளால் ஆளாகி விடாமல் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். நாங்கள் இந்த வாரம் ஓதிய சலவாத்துக்கள் சலவாத்துக்களையும் எல்லா சலவாத்துக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் காட்டி அவர்கள் எங்களின் மீது சலவாத்து ஓதுகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரசூலினுடைய துஆக்களை நாங்கள் கடைசி வரையிலும் பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். மரணிக்கும் தருவாயிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, சஹாபாக்கள் எல்லாம் ரசூலை பார்த்து விட்டார்கள் யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் உன்னுடைய ரசூலை பார்த்ததில்லை யா அல்லாஹ். ரசூலை பார்க்கக்கூடிய பாக்கியத்தினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். மதீனா முனவ்வராவிலே வந்து அஸ்ஸலாமு அலைக யா சய்யதி யா ஹபீபி யா ரசூலல்லாஹ் என்று அவர்களுக்கு அங்கு வந்து ஸலவாத்துக்களை ஓதுகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா ஷரீஃபிலே ஆக்குவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆக்களை கபூலாக்கிடுவாயாக யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸ் எதற்காக கூடப்பட்டதோ, உன்னுடைய குர்ஆனை கேட்பதற்காக யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அத்துணை நபர்களுடைய ஹாஜத்துக்களையும் நீ நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். ரப்பே, எந்த வீடுகளிலும் குடும்பங்களிலும் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதை நீ தீர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். அண்டை வீட்டார்களுக்கு மத்தியிலே இரங்கல்களை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய ஹாஜத்தான நோக்கங்கள் அனைத்தையும் இந்த மஜ்லிஸின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா துஆஅனா பிவசீலத்தி சய்யதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா اغفر லனா வலிவாலிதைனா வலிஉஸ்தாதினா வஜமீஅல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் யா காலியல் ஹாஜாத் யா காலியல் முஹிம்மாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.